தமிழ் சினிமாவில் சண்டை காட்சி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த சண்டை காட்சியை மோஸ்ட் ஸ்டைலிஷாகவும் திரும்ப திரும்ப பார்க்குற மாதிரியும் இந்தியா முழுக்க இவ்வளவு திரையரங்குகளில் இத்தனை லட்சம் மக்கள் பார்த்த ஒரே ப்ரொமோ, அதாவது அறிமுக முன்னோட்ட படம் அப்படின்னா அது Jailer 2 அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு திரையரங்குகளும் அந்த கொண்டாட்டத்தை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. படமே வந்து இன்னும் ஷூட்டிங் ஆரம்பிக்கல. அவரது ஒரு படத்துக்கான அறிமுகத்தை இந்த மாதிரி ஒரு ட்ரெய்லர் வெளியீட்டு நிகழ்வு மாதிரி வந்து கொண்டாடினது இதுதான் முதல் முறை. அந்த திரையரங்குகள் முன்பாக வந்து கணிசமான ரசிகர்கள் நிற்கிறாங்க. அவங்க யாரும் புது படத்துக்கு நிற்கல. பொங்கல் ரிலீஸ் இத்தனை படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அந்த படங்களுக்கு வந்து அவங்க கியூவில் நிற்கல. இந்த முன்னோட்டத்தை பார்க்கறது. Envazhi சினிமா நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பொங்கல் நாளில் அதிரடியாக Superstar Rajinikanth உடைய அடுத்த படம் 172வது படத்தினுடைய அறிவிப்பு வெற்றிகரமாக வந்து இன்னைக்கு வெளியாகி இருக்கு. அதிரடி சரவடின்னு வாங்கல, அந்த மாதிரி ஒரு ப்ரொமோ வந்து கட் பண்ணியிருக்காரு இயக்குனர் நெல்சன் திலீப்குமார். அவர் தன்னுடைய படங்களுடைய அறிவிப்பை வழக்கமாக இது போன்ற ஒரு ப்ரொமோ டீசர், அதே போல் பாடல் வெளியீடு கூட இது போல் ஒரு சுவாரஸ்யமான ஏதாவது ஒரு சம்பவமாக தொகுத்து வந்து அதை அவர் வெளியிடுறது வழக்கம். இந்த தலைவரோட படத்தை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணும், பார்க்குறவங்களுக்கு அந்த கூஸ் பம்புங்கிறது அந்த முதல் கணத்திலேயே வந்துடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறியாக இருந்திருக்காரு. அவருடைய விளைவு இதுவரைக்கும் வந்து நெல்சன் அவருடைய எந்த படத்துக்கும் செய்யாத அளவுக்கு மிக நேர்த்தியான சுவாரஸ்யமான ஒரு ப்ரொமோ வந்து கட் பண்ணியிருக்காரு. இதில் ஆரம்பத்தில் வந்து அவங்க கோவாவில் விடுமுறையில் ரெண்டு பேரும் வந்து ஜாலியாக பேசுகிற மாதிரி காட்சி ஆரம்பிக்குது. அதற்கடுத்து ஒவ்வொரு காட்சியுமே வந்து பட்டாசான காட்சிகளாக வச்சுருக்காங்க. அதில் ரஜினி வந்து என்ட்ரி ஆகிற அவரை அறிமுகமாகிற அந்த காட்சி வந்து உண்மையிலே வந்து பார்க்குற அத்தனை பேரையும் வந்து உணர்ச்சிவசப்பட வைக்க அப்படி ஒரு தோற்றம். இத்தனைக்கும் அது ஜெயிலரோட அதே தோற்றம் தான், பெரிய மாறுதல் எதுவும் கிடையாது. அதே போல் பாட்டு கூட ஜெயிலர் படத்தில் என்ன பாட்டு அவருக்கு பயன்படுத்துகிறாங்களோ அந்த ஹுக்கும் பாட்டையே இந்த படத்துக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் புதுசாக பார்க்குற மாதிரி இருக்குது. எல்லாமே ஏற்கனவே பார்த்தது தான், அவருடைய தோற்றத்தில் கூட மாற்றம் இல்லை அப்படின்னாலும் நான் பார்க்குறவங்கள வந்து மீண்டும் ஒரு முறை பார்க்க தூண்டுகிற அளவுக்கு ரொம்ப நேர்த்தியான ஒரு ப்ரொமோ கட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து அனிருத் அந்த பின்னணி இசை மட்டும்தான் கொடுத்துருக்காரு. இன்னும் இந்த படத்துக்கான பாடல் அது எப்படி இருக்குங்கிறதெல்லாம் வந்து அவங்க இதில் சொல்லலை. அதே போல் சண்டை காட்சி எப்படி இருக்கும், அதாவது ரஜினி படங்கள் தான் ஆக்ஷன் காட்சிகளுக்கு உதாரணம் அப்படின்னா ரஜினி தான்.
ரஜினி படங்கள் தான். அவர் தான் வந்து ஆக்ஷன் அதை ரீடெஃபைன் பண்ணவர். தமிழ் சினிமாவில் சண்டை காட்சி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த சண்டை காட்சியை மோஸ்ட் ஸ்டைலிஷாகவும் திரும்ப திரும்ப பார்க்குற மாதிரியும் பார்க்குறவங்க போர் அடிக்காத மாதிரியும் மாற்றினது யாருன்னா Rajinikanth தான். அப்போ ரஜினியா சண்டை பயிற்சி அப்படின்னா அப்படி இல்லை, அவருக்கு சண்டை பயிற்சியாளராக வந்தவங்க கூட ரஜினி ஸ்டைலுக்கு மாறிட்டாங்க. அப்படி ஒரு ஆக்ஷன் காட்சிகளில் அந்த மாதிரி அனல் பறக்க வைக்கும் ரஜினி படங்களில். ஆனால் அதற்கு பிறகு பல ஹீரோக்கள் வந்துட்டாங்க. ரஜினியை ஓவர்டேக் பண்ணுற அளவுக்கே கூட பல ஆக்ஷன் ஹீரோக்கள் வந்துட்டாங்க. ஸோ அதற்கேற்ற மாதிரி வந்து அவர் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துச்சு. அப்படித்தான் வந்து ஜெயிலரில் அந்த சண்டை காட்சிகள் வேற மாதிரி இருக்கும். ரஜினி அலட்டிக்காம அதே நேரம் மிக நேர்த்தியாக அந்த சண்டை காட்சிகளில் வந்து போவார். அதே போல தான் இந்த படமும் இருக்கு. இந்த படத்துக்கான அந்த பின்னணி இசை மிக சிறப்பாக அமைஞ்சிருந்தது. இந்த படம் விரைவிலேயே வந்து படப்பிடிப்பு தொடங்கிடும் அப்படிங்கிறது தெரியுது. இன்னும் சொல்லப்போனால் எல்லாமே வந்து அவங்க பக்காவாக ப்ரீ ப்ரொடக்ஷனில் பக்காவாக இருக்கிறது புரியுது. ஏன்னா படம் ஜெயிலர் முடிஞ்சு இந்த படத்தில் அந்த ப்ரொமோவில் வந்து நெல்சன் சொல்லுவார், என்னோட கடைசி படம் முடிஞ்சு 5 புயல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்படின்னா அத்தனை ஆண்டுகள் உருண்டோடிருச்சு, அவ்வளோ காலதாமதம் ஆயிடுச்சு. அப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் இந்த படத்துக்காக எந்த அளவுக்கு தயாரிப்பு பணிகளில் அவர் நேர்த்தியான வேலைகளை செஞ்சிருப்பார் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதற்கு ஒரு சாம்பிள் தான் வந்து இந்த ப்ரொமோ அப்படின்னு நினைக்கிறேன். இது ஒரு சின்ன சாம்பிள் தான். இன்னொரு ப்ரொமோ வந்து ஏற்கனவே கட் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரொமோவுக்கு வந்து சென்சார் யூஎஸ் சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரொமோ வந்து அநேகமாக படப்பிடிப்பு தொடங்கும் போது வெளியிட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது எல்லாத்தையும் வந்து இப்போவே வெளி காமிச்சிட்டா அதுக்கப்புறமா ஒரு பெரிய இந்த படம் உருவாகும் போது சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடும். இன்னொன்று, இதற்கு அடுத்த படம் ரஜினியினுடைய அடுத்த படமே வந்து கூலி தான். அது இதை விட ஒரு பெரிய ஒரு வெஞ்சர் அப்படின்னு பார்க்குறாங்க. அதே போல் அந்த படத்துக்கான வர்த்தகம், எதிர்பார்ப்பு எல்லாமே வந்து உச்சக்கட்டத்தில் இருக்குது. அதனால் முதலில் அந்த படத்தை தான் வந்து பெரிய அளவுக்கு ஐப்பு ஏற்றி வியாபாரத்தில் வந்து புது சாதனை படைக்க வேண்டியிருக்கு. அதனால் இது ஒரு சாம்பிள், இது எப்படி இருக்கும் பார்த்துக்கங்க அப்படின்னு ஒரு சாம்பிள் எடுத்து விட்டாங்க. அடுத்த அந்த கூலி படம் இன்னொரு வர்த்தகத்தினுடைய உச்சியை தொடும், நிச்சயமாக வந்து தமிழ் சினிமா வர்த்தகத்தில் அது ஒரு புதிய மைல்கல்லை தொடும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால இது இன்றோடு சரி, இதற்கு அப்புறமா வர்றது ஃபுல்லாக வந்து கூலிக்கு தான் அவங்க முக்கியத்துவம் தருவாங்க. அடுத்த டீசரை வந்து அநேகமாக படப்பிடிப்பு தொடங்கும் மார்ச் மாதத்தில் வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் இந்த Jailer 2 இந்த படம் இந்த அறிமுக ப்ரொமோவே வந்து ஒரு மிகப்பெரிய திருவிழா மாதிரி வந்து கொண்டாட வச்சிருச்சு. நீங்கள் இவங்க ஒரு சில திரையரங்களை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 30-40 திரையரங்குகளில் இந்தியா முழுக்க ஒரே நேரத்தில் இதை வந்து திரையில் காட்டுறதா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆந்திரா தெலுங்கானாவில் மட்டும் தேட்டர் இஷ்யூஸுங்கிறதுனால அந்த இரண்டு மாநிலங்களும் இல்லை. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டிமாண்டு பயங்கரமாயிட்டு எல்லா இடத்துல இருந்தும் வந்து எங்கள் தேட்டரு எங்கள் தேட்டரு எங்கள் தேட்டருன்னு நிறைய திரையரங்குகள் அந்த லிஸ்ட்டில் வந்து ஏறிக்கிட்டே போச்சு. அது கிட்டத்தட்ட வந்து 200 திரையரங்குகளுக்கு மேலே அந்த லிஸ்ட்டு பெருசாகிடுச்சு. இந்தியா முழுக்க இவ்வளவு திரையரங்குகளில் இத்தனை லட்சம் மக்கள் பார்த்த ஒரே ப்ரொமோ, அதாவது அறிமுக முன்னோட்ட படம் அப்படின்னா அது Jailer 2 அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு திரையரங்குகளும் அந்த கொண்டாட்டத்தை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. படமே வந்து இன்னும் ஷூட்டிங் ஆரம்பிக்கல, படத்துக்கான முன் தயாரிப்பு பணி மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. ஒரு ப்ரொமோ கட் பண்ணியிருக்காங்க. அதற்கு ரசிகர்களிடம் கிடைத்த வரவேற்பு வந்து யுனானிமஸாக இருக்குது. யாரும் இதையெல்லாம் வந்து நம்ப கூட மாட்டாங்க. ஏன்னா தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் முதல் முதலில் மோஷன் போஸ்டர் அப்படிங்கிற அந்த அசையம் போஸ்டரை வெளியிட்டது ரஜினி படத்துக்கு தான், அது சந்திரமுகி. அதே போல் சிவாஜிக்கு. அதுக்கப்புறமா வந்து முதல் முதலாக திரையரங்குகளை அந்த ட்ரெய்லர் வெளியிட்டு அதை வந்து தியேட்டரில் போய் பார்த்த நிகழ்வும் வந்து ரஜினி படத்துக்கு மட்டும்தான் நடந்தது, அது எந்திரனில். அதன் பிறகுதான் வந்து ஒவ்வொருத்தராக அந்த பாணியை வந்து கடைப்பிடிக்க ஆரம்பித்தாங்க. என்றைக்குமே முதல் சுழி பிள்ளையார் சுழி மாதிரி முதல் சுழி, அதே போல் முதல் பாதையை அமைச்சு கொடுக்கறது ரஜினி தான். அது தமிழ் சினிமாவின் வர்த்தகமாகட்டும் அல்லது அந்த திரைப்படத்தினுடைய அந்த போக்கு ட்ரெண்டுன்னு இதை செட் பண்ணுறது வந்து ரஜினி தான். அப்படி ஒரு புதிய ட்ரெண்டை வந்து ரஜினி செட் பண்ணியிருக்காரு. இப்போ அடுத்து வந்து விஜய் படத்துக்கு, அஜித் படத்துக்கு இதே பாணியில் இந்த அறிமுக போஸ்டர் அந்த மாதிரியான படங்கள் எல்லாம் வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த முதல் நிகழ்வு, அதாவது ரஜினியினுடைய வரலாற்றிலேயே அவரது ஒரு படத்துக்கான அறிமுகத்தை இந்த மாதிரி ஒரு ட்ரெய்லர் வெளியீட்டு நிகழ்வு மாதிரி வந்து கொண்டாடினது இதுதான் முதல் முறை. அது மிக வெற்றிகரமாக நடந்தேறி இருக்கு, மிகுந்த கொண்டாட்டத்துக்குரியதாக மாறி இருக்கு. எங்கு பார்த்தாலும் அந்த திரையரங்குகள் முன்பாக வந்து கணிசமான ரசிகர்கள் நிற்கிறாங்க. அவங்க யாரும் புது படத்துக்கு நிற்கல. பொங்கல் ரிலீஸ் இத்தனை படம் ரிலீஸ் ஆகிருக்கு, அந்த படங்களுக்கு வந்து அவங்க கியூவில் நிற்கல. இந்த முன்னோட்டத்தை பார்க்கறதுக்காக வந்து அவ்வளோ பேர் கூடியிருக்காங்க. இது இந்த படத்தினுடைய ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கு இப்போதே கட்டியம் கூறுவது போல இருக்கிறது.